Hey guys, welcome to my channel. Yes, இந்த டொயாட்டோ ஆக்சியோ கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எங்கே நிற்கிது, அப்புறம் எத்தனாம் ஆண்டு வந்தது, இப்போ வரையும் கரெக்டாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லிடலாம் நான் உங்களுக்கு இந்த வீடியோ சொல்ல போகிறேன். வீடியோ லாஸ்ட்டில் இதோட ப்ரைஸ் நான் சொல்லுவேன். அவங்க சொன்ன ப்ரைஸை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நான் சொல்கிறதால என்ன ப்ரோ உங்களோட வீடியோ உங்களோட சேனலில் அதிகமாக நீங்கள் ப்ரைஸ் கூடின வெஹிக்கிள்லாம் போடுறீங்கன்னு இல்லாமல் என்னட்ட வாகனம் விற்பனைக்கு தர்றவங்க சொல்கிற ப்ரைஸை நான் அப்படியே சொல்லுவேன். எனக்கான ப்ரொமோஷனுக்கான அமௌண்ட்டு நான் வாங்கிட்டு அவங்க சொல்கிற அமௌண்ட்டை நான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். நான் அது கூடவோ குறைவோ இல்லாமல் என்கிட்ட விற்பனைக்கு தர்றாங்க, அதை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். கூட குறையுன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காரை பற்றி நாங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி அந்த சேனலில் இந்த வாகனங்கள் இறக்குமதி இந்த மாதம், அதாவது ரெண்டாம் மாதம் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுறது, அதோட யாரெல்லாம் வாகனங்கள் இறக்கலாமான்னு சொல்லி நம்ம சேனலில் கிளியராக போட்டிருக்கேன். அப்படி பார்க்க நீங்கள் என்னுடைய சேனலை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வித்தின் ஒன் வீக் முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள இப்போ நாங்கள் போகலாம். இந்த டொயாட்டோ ஆக்சியோ கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போ தயாரிக்கப்பட்டதுன்னு பார்த்தா இரண்டாயிரத்தி பதிமூன்று டூ தௌசண்ட் தேர்ட்டீன் இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டே ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டே ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இது பார்த்திங்க சொன்னால் பெட்ரோலில் இயங்கக்கூடிய ஒரு கார். அப்புறம் பார்த்திங்கன்னா இது எத்தனை கிலோமீட்டர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இப்போ வரையும் எவ்வளோ ஜெனூன் கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Two lakhs forty one thousand nine hundred and seventy three, two lakhs forty two தௌசண்டே சொல்லலாம். அவ்வளோ கிலோமீட்டர் இப்போ வரைக்கும் ஓடி இருக்குது. இதோட இன்ஜின் சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு சிசி தான் இதோட இன்ஜின் சிசி. இது ஒரு மேனுவல் மேனுவல் கியர் இருக்கக்கூடிய ஒரு வாகனம். இதோட கண்ட்ரி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பான் தான் இதோட மேடின். ஓகே, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் வா அந்த வாகனம் நிற்கிது. சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான பெரிய ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் நல்ல நீட்டான பாவனையோட வாகனம் விற்பனைக்காக நிற்கிது. உங்களுக்கு ஜெனூன் மைலேஜ், எந்த விதமான மீட்டர் எதுவுமே மாற்றப்படாமல் அப்படியே ஜெனூன் மைலேஜோடைய உங்களுக்கு விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே ஒரு ஆக்சியோ காராக எடுக்கணும்னு வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் ப்ரைஸ் சொல்கிறேன். ஓமன் சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம், ninety five lakhs seventy five thousand இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். ப்ரைஸை கேட்டோன்னா ப்ரோ ஓவர் ப்ரைஸ்ன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகே. பட் என்னுடைய சேனலில் போடுற எல்லாமே ப்ரைஸ் கூடன்னு இல்லாமல் அவங்க தாரதை நான் அப்படியே உங்களுக்கு வீடியோ மூலம் அப்படியே உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு இஷ்டப்பட்டுன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கலாம், இல்லாட்டி ஓகே ப்ரோ ப்ரைஸ் குறையா கூடன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான். அப்புறம் ஓகே இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் கண்டாக்ட் நம்பர் நான் கமெண்டில் கொடுத்துருக்குறேன். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, அவங்க சொன்ன ப்ரைஸ் தொண்ணூற்றி அஞ்சு எழுபத்தி அஞ்சு, இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, this is not a fix price. உண்மையாகவே இந்த கார் தான் தேடுறீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நான் கொமெண்ட்டில் அவங்களோட கண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன். ஒன்று இல்லை ரெண்டு கண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி அவங்ககிட்ட இந்த காரை பற்றி அதிகமாக டீட்டெயில்ஸை நீங்கள் அவங்ககிட்ட கேட்கலாம். ஓகே, என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இப்போ வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கு எப்படி கார் தேவைப்படுன்னு சொன்னால் அவங்க ஷேர் பண்ணிடுங்க. நம்ம டிக்டாக் பேஜையும் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னு சொன்னால் தொடர்ந்து நான் அப்டேட் தந்து கொண்டிருப்பேன். இலங்கையில் புதிய வாகனங்கள் இறக்குமதி ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறேன், அதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். அதோட என்னென்ன வாகனங்கள் இறக்குமதி ஆகுது, என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லியும் வீடியோ போட்டிருக்கிறேன்.